அண்ணா சகோதரர் விஜய் அவங்க என்ன சொல்லி எல்லாமே பொம்மைகள் மாதிரி உட்கார்ந்து எதுக்காக எம்பி யாராவது சகோதரர் விஜய் அவர்களுக்கு போய் எம்பின்னா என்னன்னு சொல்லிட்டு வர சொல்லி நான் அன்போட கேட்டுக்கிறேன் எம்பியினுடைய அடிப்படை வேலை எம்பியினுடைய அடிப்படை வேலை பாராளுமன்றம் செல்வது மட்டுமல்ல அவருடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க பொம்மைகளைப் போல் எம்பிக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி நாற்காலியில் எம்எல்ஏக்கள் அமர்ந்திருக்கிறாங்க எதுக்கு அதிகப்படுத்தணும் ஐநூத்தி நாற்பத்தி மூணே போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் யாராவது சகோதரர் விஜய் அவருக்கு போய் சொல்லணும் எட்டரை கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய யூகே ல அறுநூத்தி ஐம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல இன்னைக்கு இவங்க பேசுறாங்க அமெரிக்காவை பத்தி இன்னைக்கு ஒரு சில தலைவர் சொன்னாங்க அமெரிக்கா ஒரு விசித்திரமான ஒரு ஜனநாயகம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி முடிவு பண்ணிட்டாங்க எல்லா மாநிலத்துக்கும் இரண்டு நீ பெரிய மாநிலமா இருந்தால் இரண்டு செனேட்டர் சின்ன மாநிலமா இருந்தால் இரண்டு செனட்டர் இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ட்டு ரெண்டு எழுபத்தாறு எம்பி மட்டும் வச்சுக்கலாம் இந்த மாதிரி விசித்திரமான ஐடியாலாம் எல்லாம் சொல்றாங்க அமெரிக்கால மட்டும் மாநிலத்துக்கு ரெண்டு அவங்களுக்கு மட்டும் மொத்தம் நூறு இருக்கிறாங்க ஐம்பது இன்ட்டு ரெண்டு நூறு நமக்கு மட்டும் எதுக்காக இப்படி பண்றீங்க இந்த மாதிரி நிறைய விசித்திரமான அறிக்கைகள் இன்னைக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை ஒருவேளை எம்பிக்கள் அதிகமாகும் பொழுது விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்கிறோம் நாம சொல்றோம் மக்கள் தொகை அடிப்படையில் ராகுல் காந்தி சொல்றார் அதைத்தான் முதலமைச்சர் விவாதிச்சிருக்க வேணும் பிஜேபி சொல்றது கரெக்டா காங்கிரஸ் சொல்றது கரெக்டா விவாதிச்சிருக்கோம் தவிர இல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கூடாது ஆனா வானதி அக்கா வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க அக்கா நேற்று எல்லாருமே நம்முடைய கோர் கமிட்டியில இருந்தாங்க அக்கா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க தொகுதி வேலை இருக்கு அதே போல நயினாராயணன் அவர்களுக்கும் வேலை இருக்கு காலையில எல்லாம் மீட்டிங்ல இருந்தாங்கன்னா சோ நயினாராயணன் அவர்கள் நாளைக்கு அவருடைய பகுதியில திருநெல்வேலி பகுதியில அந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு போவாங்க எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு பகுதியில் எடுத்துட்டு போவாங்கண்ணா சோ yesterday you had said that Home Minister Amit Shah is coming back again and a lot of changes are going to come. What kind of no, changes no, can Every time Home Minister comes, is there a change? Home Minister sir is coming on 6th of March, is coming for a CIS of Central Industrial Security Force, he is coming for a government program and there is no public reception, no public program, is landing in uh, uh, Rani Ranipet area, is landing in a base and then he will attend that program, he will fly back.